Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல அத்தியாயம் இருபத்தி இரண்டு இரட்டிப்பு முறை அதனுடைய பாடப்பகுதியை பார்க்க போறோம். இதுல மொத்தம் மூன்று பாகங்கள் உண்டு. முதல் பாகத்தை இப்ப பாருங்க. அடுத்த அடுத்த வீடியோல அடுத்த இரண்டு பாகங்களை பார்க்கலாம்.
வணக்கம். பாதியாக்கும் முறையை பார்ப்போம். அதாவது ஒரு மெய்க்குறிய பாதியாக்கினா அதோட என்ன ஒலி சேரும் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு மெய்க்குறிய இரண்டு மடங்கா, அதாவது இரட்டிப்பு முறை அப்படின்னு அதை தான் சொல்றது. அது எதுக்காக பண்றோம் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
அத்தியாயம் இருபத்தி இரண்டு இரட்டிப்பு முறை.
ஒரு மெய்க்குறி அதை அடுத்து தர் பாகிட்டா இத்தர் பாகிட்டா அர் பா ஆ வந்தால் இரட்டித்து எழுதப்படும். அதாவது ஒரு மெய்க்குறிக்கு பின்னாடி முடிவுல தர் பாரித்தார் இத்தர் பாரித்தார் அர் பாரா வந்துச்சுன்னா அந்த மெய்க்குறிய இரண்டு மடங்காக போட வேண்டும். அப்படி போடும்போது இப்ப இப்ப எடுத்தீங்கன்னா இப்ப இப்புன்னு இருக்குது, அது ரெண்டு இப்புன்னு சொல்ல மாட்டோம், இது இப்பு டபுள், அதாவது இப்புங்கிறது ரெட்டித்து போடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இரு ரெட்டிப்பு. இதே இப்ப எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஏற்கனவே பாதி அளவுல எப்படி போடணும்னு சொல்லுவோமோ அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனோட ஷேப்போ இதுவோ மாறக்கூடாது. இப்போ பாதி அளவு போடுற மாதிரி தான் இதுலயும் இரண்டு மடங்காக போடணும் அப்படின்னா அந்த ஷேப்பு மாறாம இரண்டு மடங்காக போடணும். அப்ப இப்ப எடுத்தா ஷேப்பு மாறாம இரண்டு மடங்காக போடணும். அப்ப எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, இப்ப இரண்டு மடங்கா இதெல்லாம் போட்டோம்னா ஆப்வியஸ்லி முதலிடம், இது இரண்டாம் இடம், இது மூன்றாம் இடம். அதே மாதிரி இது முதலிடம், இது இரண்டாம் இடம், இது மூன்றாம் இடம். இதுக்கு அதே மாதிரி முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம். இதுலயும் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லி. ஓகே, இப்ப பார்ப்போம். கவனி அப்படின்னு கொடுத்துருக்கேன். என்ன, ஏற்கனவே ஆரம்பத்துல உயிரெழுத்துக்கள் பார்க்கும் பொழுது ஒரு சில இடங்களில் அடுத்தடுத்து வளைவு கோட்டு மெய் வந்தால் இரட்டிக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம். இப்ப கண்ணீர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு இக்கு போட்டு எண்ணு எண்ணு இருன்னு போடல. என்ன பண்ணினோம், போட்டு இந்த எண்ண இரண்டு மடங்காக போட்டுட்டு இர போடுறோம். தண்ணீர். சோ நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப அது இரண்டு மடங்காக இருக்கே, அப்ப இந்த சவுண்ட்ஸ் ஏதாவது வந்துருமானா வரக்கூடாது. அது நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணணும், ஐடென்டிஃபை பண்ணணும் அதை. சோ அப்ப கண்ணீர் அப்படிங்கும்போது இதுக்கு இல்ல வந்து ரெண்டு மடங்காக போடுறோம். இதுக்கும் இப்ப நம்ம பார்க்கிற ரெட்டிப்பு முறைக்கும் சம்பந்தம் இல்லை. ரெட்டிப்பு முறைங்கிறது என்னென்ன சவுண்ட்ஸ்க்காக ரெட்டிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்ப வளைவு கோட்டு மெய்க்குறிகள் ஃபர்ஸ்ட் அதான் பார்க்கணும். ஒரு வளைவு கோட்டு மெய்க்குறி தனித்து அல்லது ஆரம்ப சேர்க்கையுடன். ஆரம்ப சேர்க்கைன்னு சொல்லும் பொழுது எது சொல்லலாம்? ஆரம்ப உயிர்க்குறியா இருக்கலாம், சுழியா இருக்கலாம், கொக்கியா இருக்கலாம், இல்ல ஒரு மெய்க்குறி இன்னொரு மெய்க்குறியா இருக்கலாம். சோ இந்த ஆரம்ப சேர்க்கையுடன் ஒரு வளைவு கோட்டு மெய்க்குறிகள் வந்தால் எதுக்காக அதை ரெட்டித்து போடப்படும்? இட்டர்காவிட்டாருக்கு, இத்தர்காவிட்டாருக்கு, அருகார் ஆர் இவற்றுக்கு ரெட்டிக்கப்படும். தனியாக இருந்தாலும் இதுக்காக ரெட்டிக்கப்படும். ஆரம்ப சேர்க்கையுடன் வந்தாலும் இவற்றுக்காக ரெட்டிக்கப்படும். இப்ப மாட்டான்னு ஒரு வார்த்தை, இதுல இம்முங்கிற மெய்க்குறி தனியா இருக்கு. என்ன முடிவு வந்திருக்கு? இட்டார். சோ முடிவுல இந்த இட்டார் இட்டர் இத்தார் இத்தர் அர் ஆர் வந்ததுனாதான் அதுக்கு முன்னாடி இருக்கிற மெய்க்குறிய நம்ம ரட்டித்து போடுவோம். சோ இட்டார் வந்ததுனால இந்த இம்ம இரண்டு மடங்காக போடணும். சோ எப்படி போடுவோம்? இம்ம ரெண்டு மடங்கா போடுவோம். ஆ முதலிடம் இங்கதான். மாட்டா எப்படி படிப்போம்? இப்படி ஒரு அவுட்லைன் கொடுத்துருக்கா, உடனே நீ என்ன பண்ணணும்? இது என்ன மெய்க்குறி? இம்ம. என்ன உயிரொலி வந்திருக்கு? ஆ. மாவோட எது சேருது? மாவோட மாத்தர் மாத்தா மாறோ அப்படி வருவா இல்ல, அப்ப மாட்டா. நாம தான் அதை கண்டுபிடிச்சோம். அடுத்தது அணைத்தா. இதுலயும் அதே மாதிரிதான், வெறும் மெய்க்குறி மட்டும் தனித்து நின்றிருக்கிறது. சோ அப்ப ஆரோட மூணு சுழி இன்ன ரெண்டு மடங்கா போட்டுட்டு ஐ, எப்பவுமே ஐங்கிறத எங்கெல்லாம் முடியுதோ அங்கெல்லாம் சேர்த்து எழுதலாம்னு படிச்சிருக்கோம். இப்ப ஆரோ படிக்கணும், இன்ன படிச்சுட்டு ஐய படிச்சணும். அணை, அனைத்தர், அனைத்தா, அணையர் அப்படிங்கிறார். சோ ஆணையர் வரும். ஆனா இது ஆணையர் வரும்போது இந்த ஐயா வரும். சோ இது அணை இத்தார் தான் சேரணும். சோ அணைத்தார்.
அப்ப முடியல இத்தாருக்காக அது ரெட்டிச்சு போட்டுருக்கோம். அடுத்தது என்ன? தாசில்தார்னு வந்திருக்கு. இதுல ஆ, அந்த ஆங்கிறது எதோட சேர்ந்திருக்குன்னா இல்லுங்கிற மெய்க்குறியோட. அப்ப அதுக்கு முன்னாடி இது வந்திருக்கு. அப்ப அதையும் பார்த்துக்கோம். தனித்து நின்றால் இல்லைன்னா ஒரு மெய்க்குறி முன்னால் வந்தாலும் ரெட்டித்து போடப்படும். அப்ப இதுல எதை ரெட்டிப்போம்? இல்லதான் ரெட்டித்து போடப்படும். அப்ப எப்படி போடுறது? இத்து இப்படி போடுவோம், சுழிய போட்டு இல் கீழ் நோக்கி வரும். இது ஏற்கனவே நம்ம இல் அதுல பார்த்துட்டோம். இல் எப்பவுமே சுழியினுடைய வாட்டத்திலேயே போடப்படும். தா இசு ஈ தாசில் தாசில்தாரா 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 அப்பதான் கவனிக்கணும். திரும்ப இதுல இம்ப, இந்த இம்போட ஆ சேர்ந்து முன்னாடி ஒரு ஸ்ட்ரோக் வந்து. சோ திரும்ப தரு போட்டுட்டு இம்ப ரெண்டு மடங்கா போடணும். திரும்ப அறிவித்தார். இங்கேயும் அதே மாதிரிதான் இத்தார்னு முடிஞ்சிட்டு இப்போ சேர்க்கணும். அப்ப இத்தாருக்காக டபுள் பண்றோம். அறிவித்தார், அறி போட்டுட்டு இப்ப ரெண்டு மடங்கா போடணும். அறிவித்தார். அரண்காவலர் அருள் முடியுது. இந்த இடத்துல வல்லோட அருள் முடியுது. அரண்காவலர் வல் பிளஸ் அர் வலர். ஸோ எப்படி போடுவோம்னா அ இரு இங்க வல் அரண்காவலர். அடுத்து இ மெய்க்குறி, அதை அடுத்து அருபார் ஆர் கர்பார் கார் வந்தால் இரட்டிக்கப்படும். அப்ப இ மெய்க்குறிக்கு தனியா பார்க்கணும். அதை அடுத்து அர்பார் ஆர் வரலாம், இல்ல கர்பார் கார்னு முடியலாம். அதை ரெட்டித்து போடலாம். சோ சோழிங்கர் அப்படிங்கும்போது இங்குக்கு பின்னாடி வருது கர். அப்ப என்ன பண்ணலாம்? இசு சிறிய சுழி, சிறிய சுழியை போட்டுட்டு இள்ளு போடுறோம். போட்டுட்டு இங்க ரெண்டு மடங்கா போடுறோம். சோழிங்கர். நரசிங்கர். அப்ப நரு சிறிய சுழி இங்க ரெண்டு மடங்கா போடுறோம். நரசிங்கர். தெலுங்கர். இதுல இதுக்கு பேக்கொக்கி சேர்க்க போறோம். பெரிய கொக்கி, பேக்கொக்கியோட இல்லு இங்க ரெண்டு ரெட்டித்து போடணும். தெலுங்கர்.
அலங்காரம். ஆ இம்மோட ஆ அலங்காரம். அ இல்லு இங்க ரெட்டித்து போட்டுட்டு இம் சுழி போடணும். அலங்காரம். அடுத்து இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் வளைவு கோடுகள் தான். இப்பதான் நேர்கோடுகளுக்கு வரோம். நேர்கோடுகள் எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் ரூல் என்ன அப்படின்னா, ஆரம்ப சேர்க்கையுடன் வந்தால் அந்த ஆரம்ப சேர்க்கைங்கிறது கொக்கியா இருக்கலாம், இல்ல சுழியா கூட இருக்கலாம். சோ அப்படி வந்துச்சுன்னா அரு, ஆ, விட்டா, விட்ட இது எல்லாத்துக்கும் ரெட்டிக்கப்படும். சோ இப்ப பாருங்க, ஊழியர், அதுல என்ன வருது? ஆரம்ப சேர்க்கை வருது. அதுக்கப்புறமா இந்த அருன்னு சேருது. அருக்காக நாம இப்ப என்ன பண்ண போறோம்? இழ இரண்டு மடங்காக ரெட்டித்து போட போறோம். ஸோ ஊவை போட்டுட்டு இழ ரெண்டு மடங்கா போட்டுக்கணும். ஊழியர். அப்ப இந்த இடத்துல இய ஊழியர் அப்படி படிக்கணும். தக்கா ஆரம்பத்துல பெரிய கொக்கி தா கொக்கி, அதோட இக்க ரெண்டு மடங்கா போடுறோம். தக்கா. சுழி வரலாம். சுட்டா சிறிய சுழியை போட்டுட்டு இட்ட ரெண்டு மடங்கா போடுறோம். இஸ் உ இட்டு பிளஸ் ஆ இப்படிதான் படிக்கணும். இஸ் தான் முதல்ல படிக்கணும். சா சுழியை முதல்ல படிச்சுட்டு உவை படிச்சுட்டு இட்டா. ஒற்றை இதுல கவனிக்கணும் நீங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இட்ற அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? டரு போடுவோம். அப்ப ஒற்றன்னு வரும் பொழுது இற்றாவோட அரு சேர்ந்து அப்படி கொண்டு போய் தான் இதை ரெண்டு மடங்கா போடுவோம். ஓ சிங்கல் அப்படி போட்டுட்டு டர்ல வந்து ரெண்டு மடங்கா போடணும். அப்ப ஒற்ற. கடைக்காரர் இட்டு இட்டு கரு இப்படி காமி காமிச்சு ரெண்டு மடங்கா போடணும். கடைக்காரர். அடுத்தது முதல் ரூல் பார்த்தோம், ஆரம்ப சேர்க்கையுடன் வந்தாங்க. அடுத்தது நேர்கோடுகளுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, இத்தர்பா இத்தர் வந்துச்சுன்னா இத்தர்பா இத்தாருக்கு இவ்கொக்கி இட்டு ரொம்ப முக்கியம். முடிவுல அந்த இவ்கொக்கியை சேர்த்துடணும். இவ்கொக்கி இட்டு இரட்டிக்கப்படும். இப்ப சுற்றத்தார், சுற்ற தெரியும் என்ன வருது? இத்தார்னு முடியுதா?
யூ கொக்கி எண்டுல சேர்க்கணும். அப்ப இந்த இடத்துல சிறிய சுழி இல்ல, சுற்ற ஸ்டர் படிச்சிருக்கோமா? ஆரம்ப கொக்கிகளுக்கு முன் சுழிகள் வந்தால் சுழியின் வாட்டத்தில் போடப்படும். சோ அதுபடி இப்ப இங்க என்ன பண்றோம்? ஸ்டர் ஸ்டர்ர ரெண்டு மடங்கா போட்டு முடிவுல இரு கொக்கி. ரொம்ப கேர்ஃபுல்லா இதை படிக்கணும். இஸ் எடுக்கணும், ஊ படிக்கணும், சு, அப்புறம் டர படிக்கணும், சுற்ற. அதுக்கப்புறம் முடிவுல யூ கொக்கி இருக்கா அப்படின்னா இது இத்தாதான். சோ சுற்றத்தா. கொடுத்தா இக்கு இக்கு இட்டு ரெண்டு மடங்கா போட்டு இரு கொக்கி. இக்கு பிளஸ் ஓ இட்டுக்கு அப்புறமா இங்க ஃபைனலா இ கொக்கி இருக்கா, அப்ப இத்தார் கொடுத்தா அப்படின்னு வச்சுக்கணும். அடுத்தது அரசாங்கத்தார். கீழ்கோடு இருந்து இதுக்கு நம்ம பார்ப்போம் சுருக்கத்துல. கீழ்கோடு இருந்து மீதியெல்லாம் பெரிய சுழி போட்டு இங்கு போட்டா அரசாங்க, இன் சுழி சேர்த்தா அரசாங்கம். இப்ப அரசாங்கத்தார். அப்ப என்ன பண்ணலாம்? கீழ்கோடு போடுவோம், இரு பெரிய சுழியை போடுவோம், மூணு டபுள் போட்டு யுக்கு. யுக்கோக்கு எப்பவுமே எப்படி போகும்? இடது வாட்டை. சோ அரசாங்கத்தார். தொடுத்தா கொக்கி ஆரம்பத்துல இட ரெண்டு மடங்கு ஆக்கிட்டோம், பண்ணிட்டு யுக்கோக்கி தொடுத்தா. நகர்ப்புறத்தார் இன்னு போடுறோம், பரு போடுறோம், நகர் பர்ற வந்து ரெண்டு மடங்காக்கி இவ்கொக்கி போட்டோம். நகர்ப்புறத்தார். சமூகத்தார் சிறிய சுழி போடுறோம், இம்மு இக்க ரெண்டு மடங்காக்கி இவு கொக்கி. சோ இத்தார் பார் இத்தர் வந்ததுன்னா இக்கொக்கி இட்டு நேர்கோடுகள் இரட்டிக்கப்படும்.